ஒரு அழகான காட்டில் விலங்குகளும் பறவைகளும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அதே காட்டில் ஒரு குதிரை, பூனை, முயல், பறவை இவை நான்கும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். அந்த நான்கு நண்பர்களும் அருகிலுள்ள நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் குடித்தும் புல்களை மேய்ந்தும் தங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கோடைக்காலம் ஆரம்பமானது. வெயிலின் தாக்கத்தால் அனைத்து நீர்நிலைகளிலும் தண்ணீர் வற்றி காணப்பட்டது. இதனால் அனைத்து மிருகங்களும் மிகவும் சிரமப்பட்டன. பல விலங்குகள் தண்ணீரின்றி இறந்தும் போயின. அந்த சமயத்தில் நான்கு நண்பர்களில் ஒருவரான குருவி தன் நண்பர்களிடம் ஒரு யோசனை கூறியது.
நண்பர்களே, இனிமேல் நாம் இந்த காட்டில் வாழ முடியாது. நாம் வேறு காட்டிற்குத்தான் செல்ல வேண்டும். நான் பறந்து சென்று எங்கு தண்ணீர் இருக்கிறது என்று கண்டுபிடித்து வருகிறேன். நாம் அனைவரும் அங்கு சென்று வாழலாம் என்று கூறி அந்த குருவி புறப்பட்டு சென்றது.
வெகு தூரம் பறந்து சென்ற குருவி கடைசியாக ஒரு நீரிடத்தை கண்டுபிடித்தது. அந்த இடத்திற்கு தன் நண்பர்களை அழைத்துச் செல்ல திரும்பவும் வந்தது.
நண்பர்களே, சிறிது தொலைவில் ஒரு குளம் ஒன்று இருக்கிறது. அதற்கு அருகாமையில் நாம் வசிப்பதற்கு ஏற்ற இடமும் இருக்கிறது. நாம் அங்கு சென்று வசிக்கலாம் என்று கூறி நண்பர்களை அழைத்துச் சென்றது அந்த பறவை.
அந்த அழகிய இடத்தில் நான்கு நண்பர்களும் சந்தோஷமாக தன் வாழ்நாட்களை கழித்தார்கள்.
இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சுட்டீஸ், நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.